Hi dear friends, welcome to Sulo's Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான recipe, குளிர்ச்சியான பாதாம் பிசின் பாயாசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோங்க. அடுப்பே யூஸ் பண்ண தேவையில்லை, கொதிக்க வைக்க தேவையில்லை, சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையில் எல்லாருமே குடிக்கலாம். அம்புட்டு ருசியாக இருக்கும். உங்களுக்கு குளிர்ச்சியாக வேணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட பரிமாறலாம், இல்லை டைரெக்டாகவும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். செம டேஸ்டாக இருக்கும். இன்னும் நம்ம ஸ்லோஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரை எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணிவிட்டு துருவி எடுத்து வச்சுருக்க தேங்காய் 1 கப்பு, 1 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு 10, நைட்டே ஊற வச்சுட்டு தோலை உரித்து எடுத்து வச்சுருக்க பாதாம் 10. நீங்கள் எந்த கப்பில் தேங்காய் அளந்தெடுத்தீங்களோ அதே கப்பில் தண்ணி சேர்த்திக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு சேர்த்திட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வடிக்கவெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா போதும். இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அகலமான பவுல் எடுத்துக்கலாம். அதில் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சிருக்க பாதாம் பிசின் நான் 1 கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கிட்டேன். நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும். இந்த பாதாம் பிசின் எல்லா சூப்பர் மார்க்கெட் கடைகளிலும் கிடைக்கும். நான் நிறைய ஊற வச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்து சேர்த்திக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் ஊறினதுக்கப்புறம். இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியும் கூட. அரைச்சி எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்திடலாம். அதே மிக்சி ஜாரில் தேவையான அளவு தண்ணி சேர்த்திட்டு அலசிட்டு ஊற்றிடலாம். இப்போ கலக்கி விட்டுறலாம். கட்டி இல்லாமல் கலக்கி விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா பருப்பு கடையிற மத்து இருக்கும் இல்லைங்களா, அதில் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. திருப்பியும் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். எனக்கு தண்ணி குறைவாக இருக்குது, அதனால் இன்னும் 1 கப் அளவுக்கு சேர்த்திருக்கேன். தண்ணியை நிறைய சேர்த்திடாதீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திட்டு கலக்கி விட்டுக்கோங்க. இனிப்புக்காக நாட்டு சக்கரை 2 கப் அளவுக்கு சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க.
மணத்துக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் கலக்கி விட்டுறலாம். நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்திக்கலாம். ஆனால் நாட்டு சக்கரை சேர்த்துனீங்கன்னா தான் ரொம்ப நல்லது. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியே கரெக்டாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு தண்ணியோ இல்லை இனிப்போ குறைவாக இருந்தால் சேர்த்திக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக கூட சர்வ் பண்ணலாம். இப்போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சு 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மத்தியானம் அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் இப்படி குளிர்ச்சியாக எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அப்படியே இதமாக இருக்கும். அடுத்ததாக கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்திக்கலாம். அப்போ தான் குடிக்கும்போது வாயில் கடிபடுறப்ப அருமையாக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்க பாதாம், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கருப்பு திராட்சை. உங்ககிட்ட கருப்பு திராட்சை இல்லைன்னா நீங்கள் ப்ரௌன் திராட்சை கூட சேர்த்திக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பு, பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க காஞ்ச அத்திப்பழம், பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பிஸ்தா. உங்களுக்கு விருப்பமான ட்ரை ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். இனிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக சால்ட் சேர்த்திட்டு கலக்கி விட்டுறலாம். ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. அம்புட்டு ருசியாக இருக்கும். கடைசியாக நம்ம கார்னிஷ் பண்ணிடலாம். உங்ககிட்ட என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை கட் பண்ணிவிட்டு தூவி விட்டுக்கோங்க. வாவ், சூப்பரான சுவையில் ஹெல்த்தியாக பாதாம் பிசின் பாயாசம் ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டு கிச்சனில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை புதுவித ரெசிபியுடன் மீட் பண்ணுறேங்க. Bye bye friends.